வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகு அல்லது கேதுவோடு சேர்ந்து ஏதோ ஒரு கட்டத்தில் எங்கே இருந்தாலும் பன்னெண்டு ராசியில் உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இந்த பித்ரு தோஷம்னா என்னென்னா, நம்முடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் திருப்தி அடையாமல் இருக்கிறதுனால ஏற்படுற கர்ம விளைவு. இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து திருமணம் லேட் ஆகும், திருமண வாழ்வு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அடிக்கடி சண்டை, நோயின்னு இப்படி பல பிரச்சனை இருக்கும், மன அமைதி இருக்காது, தொழிலில் வந்து நஷ்டம், பண நஷ்டம், குழந்தைகளால் பிரச்சனைன்னு இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் வந்து என்னென்னா, பித்ருக்களுக்கு வந்து சரியாக நம்ம வந்து திதியில் தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறது தான். முன்னோர்களோட ஆசீர்வாதம் இல்லைனாலும் இப்படி ஆகும். சில குடும்ப குடும்பங்களில் வந்து நிகழ்ந்த அநியாயம், சாபம், இந்த மாதிரிலாம் கூட காரணங்கள் இருக்குது. ஸோ அவங்கள நம்ம மறந்துட்டாலும் அது தப்பு தான், அது சரி கிடையாது. இதோட பித்ரு தோஷம் இருக்கிற அறிகுறி வந்து என்னென்னா, வீட்டில் வந்து அடிக்கடி விபத்துகள், மரணங்கள்லாம் ஏற்படும். குழந்தைக்கு இல்லாமை அல்லது குழந்தை இருக்கிறதுனா ரொம்ப குழந்தைங்களால் பிரச்சனை வர்றது, தொழில் தடை, கடன் பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் சிக்கல்னு எல்லாமே இருக்கும். இதுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன நிவாரணம், ரொம்ப எளிதான நிவாரணம் வந்து என்னென்னா தர்ப்பணம் பண்ணுறது தான். அமாவாசை நாளில் பண்ணலாம், மற்ற திதி நாட்களிலும் பண்ணலாம். முக்கியமாக அமாவாசையில் செய்கிறது சிறப்பு. வீட்டிலேயே நம்ம எளிமையான முறையில் செய்யலாம். இதை வந்து ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம் அப்படிங்கிறது என் தாழ்மையான கருத்து. ஏன்னா நம்மளுடைய உடம்பே வந்து அம்மா அப்பா கிட்டேருந்து தான் வருது. அதோடு சேர்த்து அவங்களுடைய குணநலன்கள், எண்ணங்களும் சேர்ந்து வருது. இதுக்கு வந்து பெண்களும் விதிவிலக்கு அல்ல. நீங்கள் மொத பையன், கடைசி பையன், மொத பொண்ணு, கடைசி பொண்ணு, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் அம்மா அப்பாவுக்கு இல்லை தாத்தா பாட்டிக்கு நீங்கள் சாப்பாடு போட மாட்டிங்களா? அவங்க இறந்ததுக்கப்புறமும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணத்தெல்லாம் செய்யலாம். இதை வந்து வீட்டிலையே நம்ம ரொம்ப சிம்பிளாக எளிமையாக பண்ணலாம். கொஞ்சோண்டு எள்ளும் அரிசியும் ஒரு சொம்பில் வந்து நம்ம அதை சேர்த்து கலக்கிட்டு, தர்ப்ப புல்லு கட்டு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சில தர்ப்பைகளையும் சேர்த்து கையில் வச்சுக்கிட்டு ஒரு பூ, ஒரே ஒரு ரூபா காயின் இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னுடைய அம்மாவுக்கு, அதாவது குறிப்பாக உங்களுடைய அம்மாவோ அப்போ யார் இல்லைனாலும் என் அம்மாவுக்கு நான் அதை கொடுக்குறேன், அப்பாவுக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை நீங்கள் வந்து அதை செய்யலாம். இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அவங்க திருப்தி அடைஞ்சிட்டாங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக வேணும்னு நினைக்கிறாங்க என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு வந்து நான் ஒரு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன் டீட்டெயிலாக. ம் நன்றி.